நம்மள சில பேர் 24 ஹவர்ஸை எப்படி ஓட்டுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. இதில் எக்ஸ்ட்ரா 1 ஹவர் ஒரு நாளைக்கு அதிகரிக்க போகுது அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? நம்பித்தாங்க ஆகணும். விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு நாளுக்கு 24 ஹவர்ஸ் தான் இருந்தது, ஆனால் கூடிய சீக்கிரமே அது 25 ஹவர்ஸாக மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த திடீர் மாற்றம் அப்படின்னு கேட்டால், நிலவு பூமியிலிருந்து விலகி போகிறத ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு வருடத்துக்கு 3.8 சென்டிமீட்டர் அளவு படிப்படியாக நிலவு பூமியிலிருந்து விலகுறதா சொல்கிறாங்க. வானத்தில் இருக்கிற இரு கோள்களுக்கு இடையிலான ஈர்ப்பு தொடர்பால தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறதாகவும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்படி நிலவு பூமியிலிருந்து விலகி போகிறதால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, ஒரு நாள் வந்து நீண்டு கொண்டே போகும். அதாவது ஒரு நாளுடைய இரவு அல்லது பகலினுடைய அளவு வந்து அதிகரிச்சுட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நிகழ்வு வந்து ரொம்ப மெதுவாக தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் பல மில்லியன் வருடங்களா இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விடயமா ஆராய்ச்சியாளர்கள் பார்த்துட்டு வரதா சொல்கிறாங்க. விஸ்கான்சின் மேடிசன்ற பல்கலைக்கழகம் நிலவுக்கும் பூமிக்குமான வரலாற்று தொடர்பை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. பல மில்லியன் வருடங்களாக இதண்ட பரிணாம வளர்ச்சி எப்படி இருந்தது அப்படின்றத அவங்க ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. இதனூடாக இந்த நிலவின் தாக்கத்தால பூமியின் சுழற்சி இயக்கவியல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத ஆய்வு பண்றத இவங்க முதன்மையான நோக்கமா வந்து கொண்டிருந்தாங்க. இதனூடாக ஏறக்குறைய 1.4 பில்லியன் ஆண்டுகளா நிலவுல இருந்து பூமியின் உறவு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து ஆய்வு செய்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நிலவு இப்ப பூமியிலிருந்து நகர்ற இந்த விகிதம் இப்படியே தொடர்ந்தா இன்னும் 200 மில்லியன் வருடங்கள்ல ஒரு நாளினுடைய அளவு 25 மணி நேரங்களா அதிகரிக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. நிலவு மெதுவா நகர்ந்து கொண்டு இருக்கும் போதே தான் இந்த செயற்பாடு படிப்படியா நடக்கும்னு, இரவு வானில் அவ்வளவு சீக்கிரமா நிலவு வந்து மறைந்துடாது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நிலவு பூமியிலிருந்து விலகுது அப்படிங்கும் போது நம்மளால இரவுல நிலவை பார்க்க இயலாதா அப்படின்னு நீங்க கேட்டா அது வந்து அவ்வளவு சீக்கிரமா நடந்துராது, இன்னும் அதுக்கு நிறைய காலங்கள் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அதுக்கு நிறைய காலங்கள் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க.